தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாது, பிச்சை எடு கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை, விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? ஏற்கிறார்களா? தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை ஏற்கிறார்களா? சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதை என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? தொல்காப்பியன் ஆரிய அடிமை, வள்ளுவன் பார்ப்பன அடிமை, இந்த வார்த்தைகளெல்லாம் ஏற்கிறார்களா? பதில் இருக்கா?
தேர்தல் கூட்டணிங்கிறது கொள்கைக்கு மாறாதானே நடக்கும்.
இது நல்ல கொள்கையாக இருக்கே, அது நல்ல கொள்கையாக இருக்குது. கொள்கை வேற, கூட்டணி வேற. எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களே? எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள்? எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள்? கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுகவோட கூட்டணி திமுக இணைந்து விடலாமே. கிளைக்கழகங்களா இருந்து ஏன் செய்றீங்க? அதிமுக பிஜேபியோட கூட்டணினா அதிலே இணைந்து விடலாமே. தனித்த கட்சி எதுக்கு? அவன் ஹோல்சேல் டீலர், நீங்கள் சப் டீலரா? எப்படி? அவன் மொத்த வியாபாரி, நான் வாங்கி கூறு கட்டி வைப்பேன். இதா இங்கே அரசியல் விடுதலைக்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அரசியல் வியாபாரம் செய்ய வரல. ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்குது, புரியுதுன்னு நினைக்கிறேன். இது வியாபாரம், அரசியல் வியாபாரம். தேர்தல் நேரத்தில் கொள்கையாது கொள்கையாது அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள், காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக. தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ், கூட இருந்து துணை நின்றது திமுக, அதிமுக, இந்த இந்த கட்சிகள். இப்போ இந்த கட்சிகளோட திருப்பி போய் எந்த உரிமையை பெறுவ, எந்த உரிமையை கேட்ப? இப்போ உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். உள்ஒதுக்கீடு, அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தீங்க. சரி, இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அவசியம் கொடுங்க. ஆனால் நீங்கள் எடுத்து தானே கொடுத்துருக்கணும். பொது பட்டியல் இருந்தானே எடுத்து கொடுத்துருக்கணும். பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவங்களுக்கு பத்து விழுக்காடு எங்கேருந்து வந்தது? அந்த மாதிரி வாங்கித்தானே கொடுத்துருக்கணும். நானே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு கிடக்கிற எனக்கே மொத்தம் பதினெட்டு தான் இருக்குது, பத்தலை. அதில் எஸ்டின்னு ஒரு சமூகம் இருக்குது, அவனுக்கு சாதி சான்றிதழே இருக்குது. இந்த கடையில், ரேஷன் கடையில் பத்து கிலோ அரிசி இருக்குது. ஆனால் குடும்ப அட்டை இருந்தால் தான் அரிசி வாங்க முடியும். அவனுக்கு குடும்ப அட்டையே கிடையாது, சாதி சான்றிதழே இல்லாது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே கிடையாது. அந்த நிலையில் நீங்கள் வந்து என்கிட்ட இருந்ததில் மூணு எடுத்து கொடுத்துட்டீங்க, சரி கொடுத்துட்டீங்க. அவனும் என்னைய மாதிரி விழுந்து கிடக்கிறான், அவனுக்கு கொடுக்கறது சரி. ஆனால் நீ பொதுவில் இருந்தால் கொடுத்துருக்கணும், சரியான ஆட்சியாளன். நீ எனக்கு இருந்து எப்படி எடுத்து கொடுத்தீங்க? நானே நெளிஞ்ச தட்டில் நாலு பருக்கை போட்டு சாப்பிட்டுருக்கேன், அதில் ரெண்டு எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டீங்க, சரி விட்டுடலாம். அதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீ ஏன் போட்ட? முன்னுரிமை நீ ஏன் போட்ட? அவனுக்கு போக மிச்சம் நீ என்ன சாப்பாடு என்னது? அவன் சாப்பாடு அப்படியே தனியாக இருக்குது. என் சாப்பாட்டில் அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தால் நான் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஒரு கல்லூரியில், ஒரு பல்கலைக்கழகத்தில் ஐந்து பேராசிரியர் வேலைன்னா எஸ்சிஏ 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 எஸ்சிஏன்னு நாலு போயிடுது. எஸ்சி அருந்ததி இருக்குது. கடைசியாக ஒரு இடம் இருக்குது, அது ஆதி தமிழன் பறை இருக்கா, தேவேந்திரன் இருக்கா? அப்போ எப்படி இருக்குது பாருங்க. இதை பற்றி யார் பேசுவா? ஏன் பேச முடியாது? இதை எதிர்த்து எவன் கொடுத்தாலும் அவன்கிட்டே போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அவன் கூட்டணி வைக்கும்போது அந்த குரல் வலை நெரிக்கப்படுது. ஏன் என்ன மாதிரி பேச முடியல? பஞ்சமி நில மீட்புக்கு ஏன் பேச முடியல? பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் அது இருந்த அந்த ஆண்டான் அடிமை முறை, ஏன் இந்த கூலி முறை எங்களுக்கு வருமா? இவ்வளவு கையிட்டு நிற்க வேண்டிய தேவை வருமா? சொல்லுங்க நீங்கள். பன்னெண்டு லட்சம் ஏக்கர் வெள்ளைக்காரன் கொடுத்தது, அவன் இன்னைக்கு பிரிட்டன்லேருந்து தூக்கிட்டு வந்து கொடுக்கல, ஏன் நிலம்தான். ஆனால் ஆண்டைகள்கிட்ட இருந்தது அதை பறித்து இந்த வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்டா, அவன் க கஷ்டப்படுறான்டான்னு கொடுத்தான். அந்த நிலம் எங்கே போ? அந்த நிலம் எங்கே என்கிட்ட இப்போ எங்கோ? அதை பற்றி ஏன் பேச முடியலன்னா, எவனமா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானா அந்த அதிகாரத்தின் கீழே போய் நம்ம ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட்டணி வைக்கும்போது பேச முடியல. இதுவரை என்ன வந்திருக்கு? எதை பற்றி உங்களால் பேச முடியுது சொல்லுங்கள் தம்பி? எல்லாத்தையும் விட்டுட்டு கூட்டணி வச்சு நீங்கள் சாதிக்க போகிறது என்ன தம்பி? வென்று உள்ள போய் போன பெருமக்கள் பேசியது ஒன்று சொல்லுங்கள். மக்கள் பிரச்சனையை இந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்திற்குள்ளே கூட்டணி வைத்து போய் பேசிய பெருமக்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்க, ஒன்றே ஒன்று ஒன்று.
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். உங்கள் பக்கத்துலேயே ஒரு எம்எல்ஏ இருக்காரு. அவர் உங்களோட அடுத்த தேர்தலில் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கேட்குறீங்களா?
அது எங்கள் அண்ணன் தான் முடிவு பண்ணணும். இவங்களோட போய் நம்மெல்லாம் ஒன்றா நிற்போம்னா நாங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு தாய் பிள்ளைய ஒன்றா நிற்போம். நான் எல்லாரும் இந்த இவரையும் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இவரை கூப்பிட்டேன் வேணான்ட்டார். இவங்கெல்லாம் தேர்தல் அரசியலை புறக்கணித்தவர்கள், புரட்சிகர இயக்கங்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், அதிகாரம் மிக வலிமையானதுன்றாரு. அதிகாரம் மிக வலிமையானதுன்னு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறாரு. அது ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களான்னு கேட்டேன் எங்கள் அண்ணன்ட்ட. அமைதியாக உட்கார்ந்துருந்தார். எல்லா துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேன்னு கற்பிக்கிறாரு. நமக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகத்திற்கு அரசியல் விடுதலை ஒன்று தாண்டா இருக்குங்கிறாரு. அதில் வாக்கு என்பதாண்டா வலிமை மிக்க கருவிங்கிறாரு. இதை ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களான்னு கேட்டேன். எதுவும் பேசல, கூட வந்துட்டாப்ல. புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா வந்துட்டாரு அவங்க.
அது தான் எங்கள் அண்ணன் என் பக்கத்தில் இருக்கப்ல. எங்கள் அண்ணன் என் பக்கத்தில் இருக்கார் இல்லையோ, நான் அவர் பக்கத்தில் இருக்கேன். சரிதான் அண்ணா?
செய்திகள்னு அழைக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஏன் அது சமூக நீதினு வெறும் சொல்லாடலை மட்டும், சாதி ஒழிப்பு சமூக நீதியெல்லாம் வெறும் சொல்லாடலாக மட்டும் இருக்கே, எப்படி வெற்றி சொல்லாகவே இருக்கே அறுபது ஆண்டுகளாக எப்படி? சமூக நீதி என்றால் என்ன? சமூக நீதி என்ற சொல்லினுடைய விரிவாக்கம் என்னது, விளக்கம் என்ன, என்னது? எந்த சாதியின் அடிப்படையில் நான் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டேன், இழிவுபடுத்தப்பட்டேன், தீண்டாமை கொடுமையால் கொடுமைப்படுத்தப்பட்டேன், இந்த கோயிலுக்குள் வந்து வழிபடக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது, இந்த தெருவில் நடக்கக்கூடாது, நீ படிக்கக்கூடாது, படித்தால் படித்து இந்த வேலைக்கு வரக்கூடாது என்று தடுத்து வைக்கப்பட்டனோ, அரசியல் கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் நிராகரிக்கப்பட்டனோ, புறக்கணிக்கப்பட்டனோ, அதே சாதியின் அடிப்படையில் இவையெல்லாம் எனக்கு கிடைக்கப்பெற வாய்ப்பு ஏற்படுத்தியதுக்கு பேர் தான் இட ஒதுக்கீடு அல்ல, இடப்பகிர்வு, இடப்பங்கீடு. இதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் போராடி பெற்று தந்தது.
அதை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்பது அந்த வகுப்பினுடைய எண்ணிக்கைக்கேற்ப உரிய முன்னுரிமை கொடுக்கிறது. அதை தான் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறோம். சட்டநாதன் அறிக்கை, அம்பாசங்கர் அறிக்கையெல்லாம் கிடப்பில் போட்ட பெருமக்கள் இவர்கள் தான். இன்றைக்கு சமூக நீதி பேசுகிறவர்கள் தான். சாதிவாரி கணக்கெடு என்று கேள்வி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை அனுப்பாத, ஐம்பது பேர் இருக்கிற வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாடை அனுப்பாத, அது நீதியாக இல்லாத அநீதியாக மாறிவிடும். அவரவர் எண்ணிக்கைக்கேற்ப இடத்தை பகிர்ந்து கொடு, அள்ளி கொடுக்காதே அளந்து கொடு, எடுத்து எடுத்து கொடுக்காதே எண்ணி கொடு. இதுதான் எங்கள் கோரிக்கை. அதுதான் சரியான சமூக நீதி கோட்பாடாக இருக்க முடியும். இல்லைன்னா வெறும் வெற்று வார்த்தை. உங்களுக்கு என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? நான் நான் வந்து கோனார், ஆதிக்குடி, ரெண்டாவது தாய்க்குடி. எனக்கு நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் பெருமக்களே. ரெண்டே ரெண்டு அமைச்சர், ரெண்டு பேருமே என் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான். ஏன் திருநெல்வேலியில் கோனார் இல்லையா? கோயம்புத்தூரில் இல்லையா? திருநெல்வேலியில் இல்லையா? திருவண்ணாமலையில் இல்லையா? ரெண்டே ரெண்டு அமைச்சர் ஒரே மாவட்டத்துக்குள்ள. ரெண்டே ரெண்டு அமைச்சர் தான் தமிழ் குடியில் ரெண்டாவது பெரிய தொல்குடிக்கு. ஆனால் ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு முதன்மை அமைச்சர், முதல்வர் துணை முதல்வர், ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ள. அவங்க அப்பா ஐயா கருணாநிதி இருக்கும்போது இவர் முதல் துணை முதல்வர், இவர் முதல்வராக இருக்கும்போது மகன் துணை முதல்வர். இது என்ன இது என்ன ஜன என்ன ச சமூக நீதி? நீங்கள் சன சனாதனத்துக்கு வேற எங்கேயோ விளக்கம் கட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பிறப்பினாலேயே, இந்த இதில் பிறந்ததுனாலேயே, இந்த குடியில் பிறந்ததுனாலேயே ஒருவனுக்கு உயர் பதவி கிடைத்து விடும் என்கிற நிலைதான் கொடிய சனாதனம். வீட்டுக்குள்ள சனாதனத்தை வச்சுக்கிட்டு ரோட்டில் நாட்டில் வந்து ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னா யாரை ஏமாத்துறது? யாரை ஏமாத்துறது? அதெல்லாம் எங்கள் தாத்தன் பாட்டன் எங்கள் அப்பன் பெரியப்பன் காலத்தில் போயிடுச்சு. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். ரெட்டமலை சீனிவாசனின் அயோத்தியாச பண்டிதர் எம் சி ராஜா போன்ற பெருமக்களின் பேரனும் பேத்தியும் கிளர்ந்தெழுகிற காலம் இது. உள்ளங்கையில் உலகத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்தெந்த நாட்டில் என்னென்ன அரசியல், எங்கெங்கே எப்படி நிர்வாகம் நடக்குது, எங்கே தாழ்த்தப்பட்டேன், எங்கே வீழ்த்தப்பட்டேன், எந்த இடத்துல பிழை நிகழ்ந்திருக்குன்னு வரலாற்று வழியில் நடந்து வந்து நிமிர துடிக்கிறோம் நாங்கள். இந்த விளையாட்டெலாம் வச்சுக்கூடாது. சும்மா சமூக நீதி. இந்த நாட்டில் எண்ணற்ற பெரியவர்கள், எங்கள் தாத்தா விட கல்வியாளர் இருக்கானடா இந்த நாட்டில். அவன் பேர் ஏன் ஒரு கல்விக்கூடத்துக்கு ஒரு இதுக்கு இருக்கா, ஒரு கல்லூரிக்கு இருக்கா? எதுக்கு ஏன் இல்லை? எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர். செம்மொழி பூங்கா, செம்மொழி செம்மொழி கரு ஐயா கருணாநிதி அவர்கள் பூங்கா எடுத்தவனே செம்மொழி பூங்காவுக்கு ஏற்ற மாதிரி. என்னதுக்கு அது? அவர் பேரை விட்டால் வேற பேர் நிறுவுகிறீர்கள், நிறுவுகிறீர்கள். பெரியாரை த தந்தை என்று சொல்லும் போதும் தமிழர் தலைவர் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்களை தமிழர் கடவுள், தமிழ் கடவுள் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருக்குது. இது மாதிரி ஒரு கேவலம். ஐந்து முறை எங்களை ஆண்டவர், அதனால் அவர்தான் எங்களுக்கு ஆண்டவர் என்று சொல்வதை சகித்து கொண்டிருக்கிற மானங்கட்ட கூட்டமாக மாறிக்கொண்டிருக்குது இது. அன்னைக்கே தலையாட்டாமல் நிமிந்து, ஏ யார் யா தந்தை யார் யா தலைவர்னு கேட்டிருந்தா இவன் பேசியிருப்பாங்களா அன்னைக்கு?
கொடுமை. அதனால் புறக்கணிக்கப்பட்ட வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான அண்ணல் அம்பேத்கர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார். அந்த வரலாற்றை நாங்கள் திருப்பி மீண்டு எழுதுகிற காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இனி எங்கள் அடையாளங்களை எவரும் மறைச்சு மூடிட்டு அப்படிலாம் எளிதில் கடந்து போயிட முடியாது. நீ இந்த சிலையை சிலையை ஒரு வெங்கல சிலையாக வச்சிருக்கியா? பிராஸில் செஞ்சு தள்ளி விட்டால் விழுந்துரும் போல இருக்கு, ஓங்கி தள்ளினா உடஞ்சிரும் போல இருக்கு, கணத்தை மாலை போட்டால் த கழுத்தோட கீழே விழுந்துரும் போல இருக்கு. ஏன் உங்கள் சிலையெல்லாம் அப்படி தான் வைக்கிறீங்களா? உங்கள் சிலையெல்லாம் உலக புகழ்பெற்ற கடற்கரையை ரெண்டாவது பெரிய கடற்கரை ஆஸ்திரேலியா ஒன்று, இது ரெண்டு. உங்களுக்கு எப்படி கல்லறையாக மாறிச்சு? ஆறு அடி அதிகபட்சம் போனால் ஒரு அறுபது அடியில் படுக்கலாமாண்ணா? ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுத்து கிடக்குறாங்க திராவிட தரவு தலைவர்கள் எல்லாம். நாட்டின் விடுதலைக்கு தூக்கில் தொங்குனீங்களா? செக்கிழுத்தியலா? சிறைப்பட்டியலா? வதைப்பட்டியலா? மிதிப்பட்டியலா? என்ன பண்ணீங்க நீங்கள்? எங்கள் முன்னோர்களெல்லாம் எங்கே புதைக்கப்பட்டிருக்கான், எங்கே இருக்குன்னு அடையாளம் தெரியாமல் எங்களை மறைச்சி வச்சுருக்க. இதுவே ஆயிரத்தெட்டு போராட்டம் போராடி இந்த போராடி ஒரு இங்கே நிற்கிறப்பல நடந்து கன்னியாகுமரிருந்து நடவேனை வந்து போராடி ஒரு சிலையை வேண்டா வெறுப்பாக வச்சுட்ருக்கேன். மாற்றிட்டு ஒருங்க வெங்கலத்தில் வைக்கணும். இல்லைன்னா வைக்கிற காலத்து வைக்கிற காலம் வருது. என்ன எல்லாத்தையும் கோரிக்கை வச்சு கெஞ்சிக்கிட்டே இருப்பேன் வச்சுருக்கீங்க நீங்கள். மனு கொடுக்குற காலம் மாறி மனுவை பெறுகிற மனுவை கொடுக்க வேண்டிய தேவையில்லாத நிலைக்கு என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாற்றுகிற காலத்தை உருவாக்குவோம். ஆ
தவெக தலைவர் விஜய் வந்து அவர் தலைமையில தான், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்போ அவர் கட்சின்னா அவர் தான் அன்றைக்கி இருப்பார்.
இல்லைன்னா இப்போ நான்கு மணி போட்டியா நிலவுது. அதுக்கு நாத்தாக்காவுக்கு எந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும்? அவங்களுடைய சூழல் எப்படி இருக்கும்?
இப்போ நீங்கள் நாலு முனை போட்டின்னு சொல்லக்கூடாது, நாங்கள் தனித்த முனை. நீங்கள் இங்கே இந்த நிலையில் அவங்க சரியாக தான் சொல்கிறாங்க மும்முனை போட்டின்னு. எங்கள் கொள்கையில் அவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? மொழி என்று யாராவது பேசுவாங்களா? இந்த கட்சி பேசுமா? என் இறைக்கு முன்னாடி என் மொழியில் வழிபாடு அப்படின்னு இந்த கட்சி ஏதாவது பேசியிருக்கா? இது என் நிலம், என் வளம், என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா? என் மலையை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா? மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் என் பூமி தாயின் ரத்த நாளங்கள், அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா? தம்பி நீங்கள் தான் கேள்வி எழுப்புனீங்க. ஏதாவது இந்த கட்சி பேசுமா? ஏதாவது என் நிலம், என் வளம், என் மக்களின் நலன் இது எதையாவது பேசுமா? அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க, வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க. நான் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவோம். அவங்க ஓட்டை குறி வைப்பாங்க, நாங்கள் நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம், சிந்திப்போம். எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதனால் அவங்க மூணு பேருக்கும் போட்டி, எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது. அது சரியாக தான் சொல்கிறாங்க.
இருபத்தாறுலயும் தனித்து தானே? இருபத்தாறுலயும் தனித்து தானா? விஜய் விருப்பப்பட்டா வாய்ப்பு
கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தில் இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொன்னேன். இதுவரை கடைபிடிக்கிறேன். நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்கேன். அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில், இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில், தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று, உள்ளாட்சி தேர்தலையும் தோற்று, எல்லா இடைத்தேர்தலையும் தோற்ற பிறகும் துவளாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இரநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி போடும்.
இல்ல இல்ல அதுக்காக கேட்கலண்ணே, அதை குறைச்சு மதிப்பிடல.
ம்
இப்ப விஜய் விருப்பம் தெரிவிச்சா நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் கேட்டேன்.
அது வேறு கொள்கையில் நிறைய தூரம் இருக்குல்ல. நீங்கள் பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க, நாங்கள் பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம், அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், எம்சி ராஜாலாம் கொள்கை வழிகாட்டிங்கிறோம். நீங்கள் எங்கள் கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது. பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் விளக்கி சொல்லணும்.